வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். முகத்தை காட்டினாலே முப்பது லட்சம் ஓட்டு. எம்ஜிஆர் jayalalithaa வை திருமா விமர்சிப்பதா? ஓபிஎஸ்ஸுக்கு வந்த கோபம்! திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது எம்ஜிஆர் கருணாநிதிக்கு எதிராக வெறுப்பு அரசியலை விதைத்தார் எனவும் திராவிட இயக்கத்திற்குள் பார்ப்பனியத்தை ஊடுருவ செய்வதற்கும் காரணமாக இருந்தார் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் Thirumavalavan கூறியிருந்தார். அவரது பேச்சுக்கு அதிமுகவினர் கடும் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் எம்ஜிஆர் jayalalithaa வை விமர்சித்துள்ள Thirumavalavan ஐ கடுமையாக கண்டி கண்டிப்பதாக முன்னாள் அமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு செய்தி செய்தியாளர்களிடம் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எம்பியுமான Thirumavalavan, திராவிட இயக்கத்திற்குள் பார்ப்பனியத்தை ஊடுருவ செய்து ஒரு பார்ப்பன பெண்மணி திராவிட கட்சியின் தலைவராக அமைய எம்ஜிஆர் பாதை போட்டு கொடுத்தார் என பேசியிருந்தார். Thirumavalavanஇன் இந்த பேச்சுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார் உள்ளிட்ட பலர் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் எம்ஜிஆர் jayalalithaa வை விமர்சித்த Thirumavalavanஐ கடுமையாக கண்டிப்பதாக கூறியுள்ளார் ஓ பன்னீர்செல்வம். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உன் முகத்தை காட்டினால் முப்பது லட்சம் வாக்குகள் நிச்சயம் என்று பேரறிஞர் அண்ணா அவர்களே பாராட்டும் அளவுக்கு மக்கள் செல்வாக்கை பெற்ற தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சித் தலைவரின் மக்கள் செல்வாக்கு தான் திமுகவை ஆட்சி கட்டிலில் அமர வைத்தது. பேரறிஞர் அண்ணா அவர்களின் மறைவுக்கு பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்னும் மாபெரும் இயக்கத்தை தோற்றுவித்ததும் முதல் இட இடைத்தேர்தலிலேயே தனக்குள் மக்கள் செல்வாக்கை நிரூபித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்று முதலமைச்சராக பொறுப்பேற்றதுடன் தொடர்ந்து மூன்று முறை ஆட்சியை அமைத்து முதல்வராகவே மண்ணுலக மண்ணுலகை விட்டு விண்ணுலகிற்கு சென்றவர் புரட்சித் தலைவர் அவர்கள். சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர் புரட்சித் தலைவர். அவர் தோற்றுவித்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்னும் மாபெரும் இயக்கமும் அனைவருக்குமான ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். இந்த கொள்கைதான் மொத்தமுள்ள ஐம்பத்தெட்டு ஆண்டு கால திராவிட ஆட்சியில் முப்பது ஆண்டுகால அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி அமைய வழிவகுத்தது. இப்படிப்பட்ட மக்கள் தலைவரை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திராவிட இயக்கத்தில் பார்ப்பனியத்தை ஊடுருவ செய்தவர் என்று ஒரு பார்ப்பனிய பெண் திராவிட இயக்கத்தின் தலைவராக மாற பாதை வகுத்து தந்தவர் என்று Thirumavalavan தொல் Thirumavalavan கூறி பேசியது இருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை முப்பது விழுக்காட்டிலிருந்து ஐம்பது விழுக்காட்டாக உயர்த்தி பெருமைக்குரியவர் புரட்சித் தலைவர் Mgr அவர்கள். அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கும் சட்ட பாதுகாப்பு வாங்கி கொடுத்தவர் சமூக நீதிக்காக வீராங்கனை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். எல்லோரும் எல்லாம் எல்லோருக்கும் எல்லாம் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்று அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் பாடுபட்ட புரட்சித் தலைவர் Mgr மற்றும் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரை விமர்சிப்பது நியாயமற்ற செயல். வருகின்ற தேர்தலில் கூடுதல் வாக்கு தொகுதிகள் வாங்க வேண்டும் என்பதற்காகவோ அல்லது கூட்டணி அமைச்சரவையில் இடம்பெற வேண்டும் என்பதற்காகவோ திமுகவையோ அல்லது திமுக தலைவர்களையோ திரு Thirumavalavan அவர்கள் புகழ்ந்து பேசுவதில் யாருக்கு எந்தவித மாறுபட்ட கருத்தும் இருக்க முடியாது. அதே சமயத்தில் மக்கள் செல்வாக்கு பெற்ற சாதி மதங்களை கடந்த மறைந்த தலைவர்களை விமர்சிப்பது என்பது நாகரிகமற்ற செயல். எங்கு எங்கிருந்தாலும் வாழ்க என்று வாழ்த்திய மாண்புமிகு அம்மா அவர்களை சாதியின் பெயரால் விமர்சிப்பது நியாயமா என்பதனை திரு தொல் Thirumavalavan அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். வை வறியவர்களுக்கும் வழங்கிய வள்ளல்களின் புகழை பற்றிதான் உலகம் எப்பொழுதும் சிறப்பாக பேசும் என்ற வள்ளுவரின் வாக்கியத்திற்கு முற்றிலும் முரணாக திரு தொல் Thirumavalavan அவர்கள் பேசியிருப்பது அவருக்கு நல்லதல்ல. அது அவரின் அரசியல் மேம்பாட்டிற்கு வழிவகுக்காது. எனவே புரட்சித் தலைவர் Mgr மற்றும் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர் ஆகியோர் குறித்த விமர்சனத்தை திரு தொல் Thirumavalavan அவர்கள் உடனடியாக திரும்ப பெற வேண்டுமென்று அண்ணா திமுக முன்னேற்றக் கழக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் என Ops கூறியுள்ளார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.